Thank you.
பிள்ளைகளே, நாம் இப்ப ஒரு குறு நாடகத்தை பார்க்க போறோம். நம்ம உடம்புல எலும்பே இல்லாத ஒரு உறுப்பு எதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஆமா, அது நாக்கு. இது எப்படியும் பேசும். அதான் பைபிளும் ஒன்பதாவது கற்பனையில பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லி இருக்கு. அதுபடி இங்கேயும் இந்த பொய்யால என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பார்ப்போமா?
என்ன போட்டிருக்கு இந்த வாட்ஸ்அப்ல?
அப்பா அப்பா எனக்கு பத்து ரூபாய் வேணும், நான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும். அப்பா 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 எனக்கு பத்து ரூபாய் வேணும், நான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும்.
ஏய், யாரா நீ? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேங்க? காசு கேட்டா அடிப்பே. அழாதே, இங்க வா. என்ன வேணும்?
ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும்.
என்ன சாப்பிடணும்?
ஐஸ்கிரீம்
எத்தனை வேணும்?
ஒண்ணு
காசு காசு எத்தனை எவ்வளவு வேணும்?
பத்து ரூபாய் வேணும்.
அப்பா பத்து ரூபா தரேன். ஆனா நீ வந்து அப்பாக்காக ஒரு காரியம் செய்யணும்.
சொல்லுங்கப்பா, நான் செய்யறேன்.
செய்வியா?
செய்வேன் செய்வேன்
செய்வியா? என்ன சொன்னாலும் செய்வியா?
செய்வேன்.
ஆ. அப்பா நிறைய பேர் கிட்ட போய் காசு வாங்கிட்டாரு. அவங்க வீட்டுக்கு வருவாரு. யாராதாச்சி வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு ரெடி பண்ண. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டா, அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டா. கொடு,
அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு.
அப்படியே கண்டினியூ போடு. இத பத்து ரூபா வச்சுக்கோ, ஐஸ்கிரீம் சாப்பிடு. அப்பா உள்ளே இருப்பாரு. ஓகே ரைட்.
இங்க வீட்டுல யாராச்சும் இருக்கீங்களா?
யார் நீங்க? என்ன வேணும்?
தம்பி, உங்க அப்பா வேணும். அவரு என்கிட்ட நிறைய காசு வாங்கிட்டாரு. அவர் அதை திருப்பி வாங்க தான் வந்தேன். கூப்பிடு, உங்க அப்பாவை கூப்பிடு.
அங்கிள், அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாரு.
ஐயோ, போறேன்.
என்ன இருக்கிறீங்களா ஐயா? தம்பி,
யார் வேணும்?
தம்பி, உங்க அப்பா எங்கே? கொஞ்சம் கூப்பிடு.
ஆண்டி, என் எதுக்கு?
உங்க அப்பா தெரியுமா எவ்வளவு கடன் வாங்கிட்டாரு என்கிட்ட என்கிட்ட தெரியுமா? போய் கூப்பிடு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார்.
நீ என்னடா அப்பா கூட்டு கூட்டு வான்னு சொன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற? ஐயோ, அப்புறம் வர்றேன்.
அப்பா அப்பா, உங்களை பார்க்க ரெண்டு பேர் இருந்தாங்க. நான் அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
சூப்பர் மகனே, இந்த மாதிரி மகன் எல்லாருக்கும் இருக்கணும். என்ன சொன்னா?
அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல.
அப்படியே கண்டினியூ பண்ணு. யாரு வந்தாலும் அப்படியே கண்டினியூ பண்ணு. இது காசு வச்சுக்கோ, ஐஸ்கிரீம் சாப்பிடு போ.
சரி, நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, இவ ஐஸ்கிரீம் சாப்பிடுற வெளியில போயிட்டாரோ. காலையில இட்லி வடை சாப்பிடறதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கே. ஐயோ, என்ன நெஞ்சு வலி மாதிரி இருக்கே. ஐயோ, டேய் எங்க போயிட்டு ராணி? ஐயோ, போன் எங்க இருக்கு? ஐயோ, நெஞ்சு வலிக்குதே. இன்னும் டாக்டர் போன் போடலாம். டாக்டர் உடனே உடனே வந்துருங்க டாக்டர், நான் சண்டை போறேன். டாக்டர் நெஞ்சு வலி டாக்டர் வந்துருங்க டாக்டர். ஐயோ, நெஞ்சு வலிக்குது. டேய் எங்கடா நீ? ஐயோ நெஞ்சு. ஏ டாக்டர், டாக்டர் அடே டாக்டர்.
ஹலோ, வீட்ல யாரு?
யார் யார் நீங்க? என்ன வேணும்?
தம்பி, நான் டாக்டர்ப்பா. உங்க அப்பா நெஞ்சு வலின்னு கால் பண்ணாரு. எங்க அவரு? அவரை உடனே காப்பாத்தி ஆகணும்.
அங்கிள், அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்பா அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார்.
ஏய் அர்ஜென்ட்ரா, அவரை உடனே காப்பாத்தி ஆகணும். இன்ஜெக்ஷன் போடலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார். அப்பா இல்ல ஆந்திரா போயிட்டார்.
யாரா இவன்? நான் வேற பேஷண்ட் போய் பாக்குறேன்.
பிள்ளைகளே, நீங்க பார்த்த அந்த நாடகத்துல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சு? இந்த அப்பா மாதிரி பொய் சொல்றது ஆரம்பத்துல நல்லா தான் இருக்கும். ஆனா அதே பொய் அந்த அப்பாவை கொன்ன மாதிரி பொய்யும் போக போக விஷமா மாறி உங்களையும் நாசப்படுத்தி கொன்னு போடும். பைபிள்ல கூட பொய் சொன்னதால செத்து போன ஒரு குடும்பமும் உண்டு. அதனால பொய் உன்னை கொன்னு போடும், ஜாக்கிரதை.